இந்த chatushloki என்கிற ஸ்தோத்திரத்தை அனுகிரகித்தவர் யாமுனமுனி. நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ, நமோ நமோ யாமுனாய யாமுனாய நமோ நமஹ என்று யாமுனமுனியை நாம் வந்து விசேஷமாக வணங்க வேண்டும். அவர் இல்லைன்னா நம்முடைய சத் சம்பிரதாயமே இல்லை. எம்பெருமானாரை பரிபூர்ணமாக கட்டாட்சித்த ஆச்சாரிய வரேண்யர் யாமுனமுனி. ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய பௌத்திரர், ஈஸ்வரமுனியினுடைய புத்திரராக இவர் அவதரித்தார். சிம்ஹாசனாம்சம், எம்பெருமானுடைய சிம்ஹாசனம் இருக்கின்றதே, அந்த சிம்ஹாசன அம்சத்துல அவதரித்தவர் யாமுனமுனி. இவர் வந்து இவருக்கு யமுனை துறைவர் என்று இவருடைய நிஜமான பெயர். அதனால்தான் திருவேங்கடமுடையானுடைய சன்னிதானத்தில் அந்த கோவில்ல பாஷ்யக்கார் சன்னதி பக்கத்துல புஷ்பங்கள்லாம், அதாவது எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய புஷ்ப மாளிகைகள்லாம் ஒரு இடத்துல வைத்திருப்பா. அதுக்கு யமுனைத்துறைன்னு பேர். பாஷ்யக்காரர் அந்த மாதிரி திருநாமமிட்டதாக நமக்கு வரலாறு கூறுகிறது. இவருடைய கிரந்தங்களானது புருஷ நிர்ணயம், சித்தித்ரயம், ஆத்ம சித்தி, ஈஸ்வர சித்தி, சம்வித் சித்தி, ஆகம பிராமாண்யம், அது பாஞ்சராத்திர ஆகம வைபவத்தை தெரிவிக்கின்ற ஒரு அற்புதமான கிரந்தம், chatushloki, ஸ்தோத்திர ரத்னம், கீதார்த்த சங்கிரகம். இவ்வாறாக ஒரு ஆறு கிரந்தங்கள் உள்ளன. chatushloki அப்படின்னா என்ன? சதுர்ணாம் ஸ்லோகானாம் சமாஹாரஹா chatushloki. சம்ஸ்கிருதத்துல ஒரு அழகான விஷயங்கள்லாம் இருக்கும். அதுல வந்து விசேஷமாக அதாவது ஒரு பதம் எப்படி பிரயோகிக்கணும், அதனுடைய அழகு எந்த மாதிரி வரும் இருக்கணும். பஞ்சானாம் வட்டானாம் சமாஹாரஹா பஞ்சவடி, பஞ்சவடியில இருந்தா பஞ்சவடி இருந்தான்னு சொல்றமே, அது பஞ்சானாம் வட்டானாம் சமாஹாரம், அந்த மாதிரி ஒரு சமாசங்கள்லாம் இருக்கின்றது. அது மாதிரி சதுர்ணாம் ஸ்லோகானாம் சமாஹாரஹா chatushloki, நான்கு ஸ்லோகங்களை உடைய ஒரு ஸ்தோத்திர விசேஷம். அதுதான் மொத்தம் நான்கு ஸ்லோகங்கள். அதுல முதல் ஸ்லோகம் காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி சய்யாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜகன்மோகினி பிரம்மேஷாதிசுரவ்ரஜ சதகிதः த்வத்தாசதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாமதே பகவதி ப்ரூமக்கதம் த்வாம் வயம்.
ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி, ஒரு ஆச்சரியமான பதப்பிரயோகம். தாயாருக்கு எவ்வளவோ பேர்கள் இருக்கின்றன. இந்திரா, லோக மாதா, மா கமலா, ஸ்ரீ ஹரிப்ரியா, எவ்வளோ பேர் இருக்கு தாயாருக்கு. லக்ஷ்மிஹி பத்மா ஜலதிதனயா விஷ்ணுபத்னி இந்திரேதி என்னாமானி ஸ்ருதி பரிபணானி ஏவம் ஆவர்த்தயந்தா நாவர்த்தந்தே துரிதபவன பிரேரித்தே ஜன்மசக்கரே என்று சுவாமி தேசிகன் தாயாருடைய திருநாமங்களை யார் நித்தியம் எப்பொழுதும் ஜபிச்சுண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு புனர்ஜென்ம இல்லை, மறுபிறவி இல்லைன்னு சொல்றார். அவ்வளவு பேர் தாயாருக்குன்ட்டு ஏற்பட்டிருக்கே. அப்படி இருக்கும் பொழுது யாமுனாச்சார் பகவதி என்று சம்போதனம் பண்றார். பகவதி பகவத்யோ பகவத்யஹா அப்படின்னு சொல்லி அங்க வந்து அது ஈகாராந்த ஸ்திரீலிங்க சப்தம். ஆக பகவதி பகவத்யோ பகவத்யா ஹே பகவதி அப்படின்னு சம்போதம். இதுதான் அழகு. இங்க நம் முன்னோர்கள் ஆச்சாரியர்கள் ஒரு ஸ்தோத்திரத்தை அவர் வந்து ரச்சனை செய்யும் பொழுது பதப்பிரயோக சுவாரஸ்யத்தை நாம் பார்க்கணும். ஏன் பகவதின்னு சொன்னார் அப்படின்னா, பெருமாள் பகவான், இவள் பகவதி. பெருமாளுக்கு என்னென்ன இருக்கின்றதோ எல்லாமே இவளுக்கு கூட இருக்கின்றதுன்னு தெரிவிப்பதற்காக தான் பகவதின்னு போட்டு. அதே லக்ஷ்மின்னு சொன்னாரா அப்படின்னா லக்ஷ்மி அதனுடைய லட்சியதே அனயா ஜெகத் அப்படி லக்ஷ்மி. லக்ஷ்மின்னா இவளால எல்லாமே பார்க்கப்படுகிறது. எஸ்யாஹா வீக்ஷிமுகம் தது இங்கித பராதீனஹா விதத்தே அகிலம் சொல்றாரே, அவளுடைய அனுமதி இல்லைன்னா, அவளுடைய சைகை இல்லைன்னா எம்பெருமான் சிருஷ்டி ஸ்திதலயாதிகள் கூட பண்ண மாட்டான். ஆக பாஷ்யக்காரரும் ஸ்ரீமன் நாராயண அபிமதானுரூப அப்படின்னு சொல்கிறார். எல்லாமே எம்பெருமானுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கின்றதோ, அவருடைய ஸ்வரூபம் என்ன, அவருடைய ஸ்வபாவம் என்ன, எல்லாமே இவனுக்கு கூட இருக்கின்றது என்று ஸ்பஷ்டமாக தெரிவிப்பதற்காக ஆளவந்தார் பகவதி.